கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. கர்த்தர் நோவாவுக்கு ஒரு பொறுப்பான வேலையை வைத்தார். அல்லேலூயா. உங்களுக்கும் அதே போல கர்த்தர் ஒரு பொறுப்பான வேலையை வைத்திருக்கிறார். அல்லேலூயா. ஆனால் நம்ம என்ன செய்து கொண்டு இருக்கிறோம் அப்படின்னா, காலத்தை பிரயோஜனப்படுத்திக்காம சில நேரங்களில் உலகத்துக்குரிய பிரச்சனை, பாடுகளை, உபத்திரவங்கள், தோல்விகளை கண்டு அதையே யோசனை பண்ணிட்டு அது பின்னாடி போயிட்டுருக்கிறோம். ஹல்லேலூயா. ஆனால் ஆண்டவர் சொல்கிறாரு, இல்லை, நீ என் பின்னாடி தான் வரணும். ஆமென். ஹல்லேலூயா. நம்ம இந்த பூமிக்குரியவர்கள் அல்ல, நம்ம பரலோகத்துக்குரியவர்கள். நம்முடைய வழி, சத்தியம், ஜீவன் எல்லாமே இயேசு கிறிஸ்து மாத்திரம்தான். ஆண்டவர் இந்த நாளில் உங்களை பார்த்து கேட்குற ஒரே ஒரு கேள்வி, உன்னுடைய தரிசனம் என்ன? உன்னுடைய லட்சியம் என்ன? எதற்காக நான் உன்னை அழைச்சேன்? ஹல்லேலூயா. ஆண்டவர் சொல்கிறார், இந்த நாளில் எழுந்துரு, பெலன் கொள், உன்னுடைய விசுவாசத்தை உறுதியாக பற்றிக்கொள். இருள் இந்த உலகம் முழுவதும் சூழ்ந்திருந்தாலும் உன் கையில் வெளிச்சம் இருக்குது, அதை உயர்த்தி பிடி, அநேக ஜனங்களுக்கு பிரயோஜனப்படு. ஹல்லேலூயா. இந்த நாளில் கூட ஜெபத்தோடு, கண்ணீரோடு, வேண்டுதலோடு அவருடைய பாதத்தில் நம்ம தாழ்த்துவோம். கர்த்தர் உம்மை உயர்த்துவாராக. ஆமென். ஹல்லேலூயா. அது மாத்திரம் இல்லை, ஆரோனின் கோலை துளிர்க்க செய்த கர்த்தர். ஆமென். வேதத்தில் நம்ம வாசிக்கிறோம், எண்ணாகமம் 17:8 கோலை கர்த்தர் துளிர்க்க செய்தார். ஆமென். ஆரோனுடைய கோலை துளிர்க்க செய்த கர்த்தருக்கு உங்களுடைய வாழ்க்கையை துளிர்க்க செய்வது லேசான காரியம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.